எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ராகி வச்சு ஆப்பமும் இடியாப்பமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ராகியில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ராகி ஆப்பம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். நான் சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். தட்டையாக இருக்கும்ல, அந்த அவல் எடுத்துக்கலாம். அவலை வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். ஊறின அவலை தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அவலுக்கு பதில் நம்ம வீட்டில் வடித்த சாதம் கூட ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க அவல் ஒரு கப் அளவு, தேங்காய் துருவினது அரை கப் சேர்த்துடலாம். ரெண்டு கப் அளவு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் இந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணி கலந்து விடணும். பாருங்கள், கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். எட்டு ஹவர் இந்த மாவை புளிக்க வைக்கணுங்க. நம்ம நைட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் ஆப்பம் செய்யறதுக்கு மாவு ரெடி ஆகிடுங்க. நான் ஓவர் நைட் அப்படியே விட்டுருந்தேன். காலையில் நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆப்பம் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு, அதில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துட்டு ஊற வச்சு அதையும் இந்த மாவு கூட சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சு வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு ஆப்ப மாவு திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் தான் மாவு நல்லா பீட் பண்ணி அடித்து கலந்தோம். இப்போ வந்து சும்மா லேசாக கரண்டி வச்சு கலக்கணும். நம்ம அந்த பீட் பண்ணி கலக்கக்கூடாது. இந்த பபிள்ஸ் தெரியுதுல்ல, அதெல்லாம் அப்படியே இருக்கணும். அடுப்பில் ஆப்ப கடாய் வச்சுருக்கேன். சூடானதும் ஆப்பம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மூணு கரண்டி மாவு ஊற்றிட்டு ஒரு சுற்று ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஆப்பம் நல்லா வந்து ஓரத்தில் கிறிஸ்பாகும். தனியாக ஆப்ப சட்டியிலேருந்து பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வச்சு நல்லா வேக விட்டுக்கணும். அப்போ தான் ஓரத்தில் நல்லா மொறு மொறுனும் நடுவில் பஞ்சு போலவும் இருக்கும். ஆப்பம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஓரத்தில் இந்த மாதிரி கரண்டி வச்சு கொஞ்சம் எடுத்து விட்டுட்டா கையிலேயே எடுத்துடலாம். ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வரும். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. ஹெல்த்தியான சூப்பரான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு vegetable kurma, mushroom gravy, paneer gravy எது வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. பால் ஊற்றி சாப்பிடலாங்க. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா இன்னுமே சுவையாக இருக்குங்க. அடுத்ததாக ராகி இடியாப்பத்துக்கு ரெண்டு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதே வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெடிமேடாக நம்ம கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா கையிலேயே கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கணும். ரெண்டு கப் அளவு வெந்நீர் ஊற்றி கட்டி இல்லாமல் மாவை நல்லா கலந்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி கலந்து விட்டுக்கிறேன்.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சிருக்க ராகி மாவை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே விட்டு நல்லா கலந்துக்கலாம். ராகி மாவு நல்லா கெட்டி ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேழ்வரகு மாவு கொஞ்சம் ஆறுனதும் இந்த மாதிரி தட்டில் சேர்த்துட்டு கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். நெய் கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இடியாப்பம் மாவு ரெடிங்க. இடியாப்பம் குழல்ல நெய் தடவிக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸுங்க, மாவு ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் இடியாப்பம் புழியறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல வரும்ல சின்ன டப்பாங்கள்ல மூடி அதை ஒன்று எடுத்துக்கலாம். இடியாப்பம் புழியிற பிளேட் இருக்கும்ல சில்லி சில்லியா, அந்த அளவு இந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பிளாஸ்டிக்ன்றதுனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணும், கட் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இடியாப்பம் குழல்ல சேர்த்துடலாங்க. இதில் புடியறதுக்கான மூடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பிளாஸ்டிக்கை உள்ளே போட்டுடணும் இந்த மாதிரி. இப்போ மூடி போட்டு மூடிட்டு இடியாப்பம் பிழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வாழை இலை போட்டு பிழிஞ்சிட்டு இடியாப்பம் பிளேட்டில் செட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம போட்டுக்கலாம் இந்த மாதிரி, இல்லை ஒரு தட்டில் வாழை இலை போட்டு அதில் புழிஞ்சு கூட நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டுக்கலாம். ரவுண்டாக பிளாஸ்டிக் கட் பண்ணி போட்டோம்ல, அதனால மாவு ரொம்ப வீணாகாமல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. நம்மளுக்கு எப்பயுமே இடியாப்பம் புழியும் போது மேலெல்லாம் மாவு வந்து மாவு நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் போட்டதுனால நம்மளுக்கு நிறைய மாவு வீணாகாமல் ந நல்லா வந்திருக்கு. நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு வச்சிருக்க குத்தை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ராகி மாவு ஏற்கனவே பாதி வெந்து தான் இருக்குது, அதனால அந்தளவு டைம் இருந்தால் போதும். பாருங்க சூப்பராக ராகி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம இலையிலேருந்து எடுத்தா தனியாக அழகாக வந்துடும். இது மேலே தேங்காய் துருவல் இல்லை தேங்காய் பால் வெறும் பால் ஊற்றி மேலே நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட சாப்பிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு விதமான ராகி ரெசிபியும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெண்டு ஆரோக்கியமான ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.